என்னடா அக்கா வந்திருக்கேன், ஒருத்தரும் பார்க்க மாட்டீங்களா? அக்கா இல்லைனாச்சுன்னா துடிச்சு பெரியல வந்து கொடுங்கடா. உங்க உமாவுக்கு அக்கா காத்து இருக்கேன், வாங்கடா வாங்க.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சாப்பாடுனா இட்லி, இட்லியும் சாம்பாரும். இன்னைக்கு வந்து முருங்கைக்காய், எனக்கு பிடிச்சது முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காய் வந்து எப்படி திங்கணும்னா, ஆ ரொம்ப நாள் ஆச்சு இப்படி முருங்கைக்காய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. தின்னுட்டு விஷ்ணு கிட்ட பார்த்தே இருக்கான். இந்த சக்கையை வந்து தூர போடக்கூடாது, நல்லா சவிச்சு நல்லா சாவ அது மென்னு அது போட்டுறணும். அதான் சத்து அதிகமா இருக்கு. முருங்கைக்காய் தான் ரொம்ப சத்துள்ள ஐட்டம், சூப்பர் ஐட்டம்.